Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம், நான் உங்கள் சான். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா காரைக்கால் வந்திருக்குங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரைக்கால் வந்து பாண்டிச்சேரி கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாண்டிச்சேரி கண்ட்ரோல் இருக்கிறதுனால ஸோ பாண்டிச்சேரி மாதிரி இங்கேயும் வந்து சரக்கோட ரேட்டு கம்மியாக இருக்குமா அப்படின்றது தான் எனக்கு ஒரு டவுட்டு. என்னடா நீ ஆன்மீக வீடியோவாக போடுற, திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி கண்டென்ட்லாம் போடுறேன்னு யோசிக்காதீங்க. நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் கலந்து தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் யோசிக்காதீங்க. இந்த மது வந்து இது ஊக்குவிக்கிறோம் அப்படின்லாம் நினச்சிக்க தேவையில்லை. இது வந்து சும்மா ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸோ அது மாதிரி தான் இருக்கும் இந்த வீடியோ. ஸோ வாங்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு பீச்சு போயிட்டு அது பக்கத்தில் பீச் எப்படி இருக்குது, இந்த காரைக்கால் எப்படி இருக்குது அப்படின்றத சும்மா ஒரு ஓவர் வியூ அப்படி பார்த்துட்டு அப்படியே வரலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி வந்து இந்த நம்ம காரைக்காலோடைய ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா இது வந்து என் வாய்ஸில் வராது, வாய்ஸ் ஓவரில் தான் வரும். ஏன்னா எனக்கு வந்து அந்தளவுக்கு பேச வராது. ஸோ அதனால தான் வந்து எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான். அதனால தான் வந்து நம்ம வாய்ஸ் ஓவரில் கொடுக்குறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
காரைக்கால் இந்தியாவின் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தில் அமைந்துள்ள காரைக்கால் மாவட்ட தலைநகர் ஆகும். இது காவிரியின் கழிமுகத்தில் அமைந்துள்ளது. காரைக்கால் தமிழகத்தின் கடற்கரை பகுதியின் மத்தியில் அமைந்திருக்கும் துறைமுக நகரம் ஆகும். கிபி 4ஆம் நூற்றாண்டில் பிறந்த மூன்று பெண் நாயன்மார்களில் ஒருவரும் மூத்தவருமான புனிதவதி என்கிற காரைக்கால் அம்மையார் பிறந்த ஊர். காரைக்கால், ஏனாம், மாகி ஆகியவை பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாவட்டங்கள். புதுச்சேரி மாவட்டம் மட்டும் பொருளாதாரத்தில் உயர்ந்தவை. காரைக்கால் சென்னை மாநகரில் இருந்து 310 கிலோமீட்டர் தொலைவில் தமிழகத்தின் கடற்கரை பகுதியின் மத்தியில் வங்கக் கடலோரத்தில் அமைந்த இந்திய நடுவண் அரசின் ஒன்றியப் பகுதி ஆகும். இது பிரெஞ்சு நாட்டின் பகுதியாக இருந்தது. ஏறக்குறைய 200 ஆண்டுகளுக்கு மேல் பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கத்தில் இருந்ததால் பிரெஞ்சுச் சொற்களை வெகு லாகவமாக அடித்தட்டு மக்களும் பயன்படுத்தும் இடமாகவும் இருக்கிறது. ஆந்திர மாநிலத்தின் காக்கி நாடாவுக்கு அருகாமையிலுள்ள ஏனாம் நகரும், தமிழகத்தின் கடலூரின் அருகாமையிலுள்ள புதுச்சேரி நகரும், கேரள மாநிலத்தின் கோழிக்கோட்டுக்கு அருகிலுள்ள மாஹே நகரும் இந்த மாநிலத்தின் அங்கமாகையால் ஆங்கிலம், பிரெஞ்சு, தமிழ் மொழிகளுடன் தெலுங்கு, மலையாளம் மொழி பேசும் மக்களும் சிறுபான்மையாக இருக்கிறார்கள்.
நாட்டின் தென்கிழக்கு கடற்கரையில் அனைத்து பருவநிலைகளுக்கும் ஏற்ற முக்கிய உயர் தொழில்நுட்ப வசதி கொண்டது காரைக்கால் துறைமுகம். 680 கிலோமீட்டர். தென்கிழக்கு கடற்கரையில் சரியான மையத்தில் சென்னைக்கும் தூத்துக்குடிக்கும் நடுவில் இத்துறைமுகம் அமைந்துள்ளது. காரைக்காலில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த சுற்றுலாத் தலங்கள்: காரைக்கால் அம்மையார் கோவில், திருநள்ளாறு தர்பாரண்யேசுவரர் கோயில், சனீஸ்வர ஸ்தலம், காரைக்கால் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை, நாகூர் தர்கா, வேளாங்கண்ணி மாதா திருத்தலம், சிக்கல் சிங்கார வேலவர் ஆலயம், திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயம்.
நான் வந்து இந்த காரைக்கால் வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருந்ததுனால இது வந்து நல்ல ஒரு டெவலப்டு ஏரியாவாக இருக்கும்னு நினச்சேன். ஸோ நான் எதிர்பார்த்த மாதிரிலாம் இல்லை. இது ஓரளவுக்கு வந்து சும்மா ஓரளவுக்கு அப்படியே இருக்க ஒரு ஏரியா தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ ரொம்ப இதெல்லாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. ஸோ பீச்சுக்கு இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்ப்போம் வாங்க. நான் நடந்தே போயிட்டு இருக்கேன். எவ்வளோ தூரம்னு சொல்லி யாருக்கிட்டையும் கேட்கல, எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி தெரியல. அப்படியே போய் பார்ப்போம் வாங்க. ஸோ இதுதாங்க இப்போ காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷனு. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அக்சஸ் பண்ண எல்லா ஏரியா இருக்கும். பாருங்க, கேட்டு போட்டிருக்கு. சப்போஸ் இந்த மாதிரி கேட்டு போட்டிருந்தீங்கன்னா யாரும் கிராஸ் பண்ணாதீங்க. ஸோ நம்மளுக்கு டைம் இல்லாத காரணத்தினால நம்ம அப்படி கிராஸ் பண்ணுறோம். இதுதான் ரயில்வே ஸ்டேஷனு. அது வருது பாருங்க ட்ரெயின். என்னடா இவன் ஆன்மீக வீடியோ போடுறான், திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி கண்டென்ட் வீடியோவும் போடுறான்னு சொல்லி யாரும் யோசிக்காதீங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து எல்லா வகையான வீடியோவும் இருக்கும். ஸோ சராசரி மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் நம்ம சேனலில் வீடியோ எல்லாமே. ஸோ அதனால தான் யாரும் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறன்றதை முகம் சுழிக்க வேணாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க 18 வயசுக்குள்ளே கீழே உள்ள குழந்தைங்க யாரும் பார்க்க தேவையில்லை. ஸோ அவங்களாம் இருந்தீங்கன்னா வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த காரைக்கால் பார்த்தீங்கன்னா பெரிய சிட்டிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஓரளவுக்கு ஆவரேஜான ஒரு சிட்டி தான். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் அந்த இதுலேருந்து கொஞ்சம் தூரம் வெளியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வில்லேஜ் மாதிரியே தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது பாருங்கள், ஆக்சுவலி வீடுலாம் வந்து நல்லா தான் கட்டி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், பழைய வீடுலாம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய வீடுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப்டாக இருக்குது கொஞ்சம் ஓரளவுக்கு. பீச்சுக்கு அப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அப்படி தான் போகிறாங்க. வாங்க அப்படியே போய் பார்ப்போம்.
ஆனால் இங்கே க்ரௌடே இல்லைங்க, எல்லாம் காலியாக இருக்குது இந்த ஏரியா எல்லாம். பீச்சுக்கு வழி சொன்னவங்க கரெக்டாக சொன்னாங்களா இல்லை தப்பாக சொல்லிட்டாங்க என்னன்னு தெரியல. இல்லை இதுதான் இதுக்கு வழியான்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டு இருக்கிறேங்க. வெயில் வேறு பட்டை கிளப்புதுங்க. அப்படியே வந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து இருக்கோம். ஸோ இப்படி போகணும்னா அது அப்படி போகணும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கெல்லாம் பார்த்தா ஒரே தண்ணி இதுவாக இருக்குது. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணி ஆகுது. ஸோ இந்த நேரத்தில் வந்தால் கண்டிப்பாக கூட்டம் இருக்காது தான். சரி, நம்ம காலையிலே சீக்கிரமாக முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ தீம் பார்க் மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் பீச் ரோடுன்னு நினைக்கிறேன். தீம் பார்க் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல, காலையில் 11:30 தான் ஆகுது. ஸோ நைட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வெயில் பட்டை கிளப்புதுங்க. நான் தண்ணி பாட்டில் கூட வாங்க மாட்டேங்க, பக்கத்தில் இருக்குன்னு நினச்சிக்கினேன். பார்த்தாங்க தண்ணி பாட்டிலே இல்லை சுத்தமாக. காரைக்காலோட மெயின் பீச்சே இதுதாங்க. கூட்டம் எதுவும் பெருசாக இல்லை. ஆக்சுவலி மெயின் பீச்சே இதுதான் போல். இப்போ 11 மணின்றதுனால எதுவும் கூட்டம் வரல, ஈவினிங் தான் வரும் போலுக்குது. கடைங்களே ஒன்றும் காணும். கூட்டம் பார்த்தீங்கன்னா இந்த தெரிஞ்சு பாருங்க, இதுதான் கூட்டம் அங்கே. பாருங்க, டால்பின் ஏதோ ஒன்று சுற்றி போய் கிடக்கு. ஸோ அவ்வளோதாங்க, பீச்சு பார்த்தாச்சு. அப்படியே இப்போ போயிட்டு ஒரு லோக்கல் பார் இருந்தால் போய் பார்த்துட்டு அங்கே சரக்கு என்ன ரேட்டு விற்கிறாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் வாங்க.
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. என்னையா ஓவரா பேசுறான தவிர.
இப்போ இவ்வளோ தூரம் எப்படி பார்ப்பறேன்னு தெரியல. ஏதாச்சும் வண்டி வருதான்னு சொல்லி லிஃப்ட்டு கேட்டுக்கின்னு லிஃப்ட்லேயே கிளம்பிட்டு வாங்க. ஷேர் ஆட்டோ அது மாதிரி என்ன இருந்தால் ஷேர் ஆட்டோவில் போயிடலாம், இல்லைன்னா லிஃப்ட்டு கேட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. என்னங்க ஒரு பீச்சுன்றாங்க, ஒரு கடையை கூட காணோம். அப்பா இப்போவே கண்ணை கட்டுது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சுங்க.
இல்லை பார் இருக்குங்களா? ஓ சரி, சரக்கு வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாமா? ப்ரைஸ்லாம் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்குறேன். அவ்வளோ பண்ண மாட்டீங்களா? இந்த பாண்டிச்சேரி மாதிரிலாம் இல்லைங்க. இங்கே வந்து பார்லாம் வந்து வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ஸோ அது தேடி பார்ப்போம் வாங்க, ஏதாச்சும் பார் இருக்கும். இந்த காரைக்காலில் பார்த்தீங்கன்னா பெரிய க்ரௌடடான ஏரியாலாம் எதுவும் இல்லைங்க. எல்லாம் ஆவரேஜாக வந்து என்ன சொல்கிறது, ஒரு இதுவாக தான் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதுதான் மெயின் பஜாரு. ஸோ இது எப்படி இருக்கு பாருங்க. ஒருவேளை ஈவினிங் வந்தால் இந்த க்ரௌடாக இருக்குமா என்னன்னு தெரியல. இதை பார்த்தீங்கன்னா எல்லாம் பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குங்க. வண்டி பிஒய் போட்டிருக்கு, பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷன்ல தான் இருக்கு. இது பாருங்க, அந்த வண்டியை பாருங்க, நிறைய வண்டி எல்லாம் பிஒய் பிஒய் தான் போட்டிருக்கு. PY02. இது என்ன ரேட்ல இருந்து இருக்கு சரக்குங்க?
இல்லை ஃபுல்லாக ஆஃபா? சின்ன தண்ணி போட்டா சின்ன தண்ணி.
மினிமம் என்ன ரேட்ல இருக்கு? குவார்டரு
60லேருந்து 20,000 வரைக்கும் இருக்கு.
70,000 காட்டுங்க.
20,000
அது
இப்போ மேலே இருக்கா? பிளாக் ப்ளூ லேபிள்.
ரைஸ் இது 60 ரூபாயா?
ஆமாம்,
அந்த 20,000 ரூபாய் சார் காட்டுங்க. அது இருக்கு பாருங்க. அந்த எது ப்ளூ லேபிள் 60,000.
ப்ளூ லேபிள். பக்கத்தில் உள்ள அது எத்தனைங்க?
வீடியோ எடுக்கலாமா? வீடியோ தான். அலோடு இல்லையா? கைஸ், அது சிக்னேச்சரு 2 லிட்டர் 2500 ரூபாய். அது எவ்வளோ சொன்னீங்க? 2050. இது கிங்ஃபிஷர் எவ்வளோ இருந்துச்சு? 160?
சரி, ஒரு இறால் எவ்வளோ? 100 ரூபா தானா? சரி, ஒரு ப்ரான் ஒன்று எடுத்துக்கோங்க. 65. ஒரு இது 5000 பேர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஆ ஸோ கைஸ், ஃபைனலாக நம்ம ஒரு லோக்கல் பார் வந்தாச்சுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆ
காலையில் இருக்கா?
ஆமாம் ஆமாம். ஸோ கைஸ், நம்ம கடைசியாக ஒரு லோக்கல் பார் வந்தாச்சு. ஒரு பேர் ஒரு ப்ரான் பண்ணியிருக்கு, ஆர்டர் பண்ணியிருக்கு. ஸோ இதை வந்து யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இது சும்மா ஒரு அவேர்னஸ் தான். இந்த காரைக்காலில் என்ன ரேட் இருக்குன்றத இது பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இது வாங்கினேன். ஸோ இது யாரும் ட்ரை பண்ண தேவையில்ல. குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ கைஸ், ப்ரான் வாங்கியிருக்கேன். ப்ரான் வந்து 100 ரூபாய் தான், 120. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி மாதிரிலாம் ரொம்ப அந்த சைட் டிஷ்லலாம் ரொம்ப சீட்டிங் பண்ணுறதுலாம் இல்லை, ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருக்குது. பட்டு நிறைய ப்ரான் பார்த்தீங்கன்னா இதுவாக தான் இருக்குது. 100 ரூபான்னு சொல்கிறாங்க, குவான்டிட்டி நிறைய இருக்குது. பட்டு ப்ரான் கம்மியாக இருக்குது. அதில் வேறு எதுவும் மிஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. அதனால வந்து யாரும் இதை ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து குடிக்கிறத தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. யாரும் குடிக்கவும் குடிக்காதீங்க. இதனால பாதிக்கப்படுறது நம்ம உடம்பு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ள நம்ம குடும்பமும் சரி, நம்ம சுற்றி உள்ள ஆட்களும் சரி, எல்லாருமே இதனால பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதனால வந்து இந்த மது பழக்கத்துக்கு மட்டும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்டு தான் இங்கே விற்கிறாங்க. பாண்டிச்சேரியில் ரேட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து குவார்டர்ஸ் வரைக்கும் வந்து 60 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது. சரி, நம்ம அவ்வளோதான் முடிச்சாச்சு. அப்படியே கிளம்ப வாங்க. ஸோ இங்கே மோஸ்ட்லி வீடியோ எடுக்க விட மாட்டாங்க, அதனால தான். இல்லைன்னா இப்போ நம்ம கேட்டு பார்ப்போம், வெளியே போயிட்டு வீடியோ எடுக்க விட்றாங்க வேணான்னு சொல்லிட்டு விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்ப்போம்.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும் ஜி.
என்ன மோகன்
ஜி நம்மக்கிட்ட என்னென்னலாம்
பர்மிஷன் இல்லாமல் எப்படி நம்ம காட்ட முடியும்?
கைஸ் நம்ம கேட்டிருக்கோம் ஒரு கட்டை. சரி, அவங்க சொல்கிறாங்க, காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம். ஏன்னா ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு கேட்கணும் கேட்கணும்னு சொல்லிட்டு. சரி பார்ப்போம். இது என்ன ப்ரைஸ் ஜி?
இதுதான் புழு கிரேப்பு 240.
ஆ 240 ஃபுல்லு.
Full
அது
400 courier full.
ah O super.
Okay, next
கம்மி ரேட்டில் என்ன இருக்குது ஜி நம்மக்கிட்ட?
கம்மி ரேட்டு தான் தலைவா.
ஃபுல்லு 240 தான்.
240.
ஸோ குவார்ட்டர் என்ன ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்குது நம்மக்கிட்ட?
குவார்ட்டர் வந்து 60 ரூபாலேருந்து இருக்குது.
60 ரூபாய் காட்டுங்க. எந்த சரக்கு அது காட்டுங்க.
இப்போ பார்த்தா லோ பிரைஸ் 76.
76 ரூபா அந்த இதோட ப்ரைஸு.
ஆமாம், ஜெப்ரிஸ்ன்னு பேர்.
ஓ, depression depress.
ஜெப்ரிஸ் ஜெப்ரிஸ் தான் நம்ம நேம் இருக்கு பாருங்க.
Oh okay okay okay. So costly range என்ன இருக்குது நம்மக்கிட்ட இருக்கிறதுலே விலை வசதி?
வாட்டர் வேணுமா ஐயா? வாட்டரு சாதா தானே?
ஜிஜி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கவர் சாரி சாரி கவர். ஆ, இது என்ன ரேட் ஜி? இது
ரெமி மார்டன் 10,007 ரூபா.
10,000.
7 ரூபா.
ஓ, இதுதான் வந்து நம்மக்கிட்ட.
இங்கே நம்ம கடையில் வந்து காஸ்ட்லி தான்.
ஆ ஓகே. இதோட
இதோட காஸ்ட்லி இருக்கு, ஆனால் நம்ம கடையில் இல்லை. அது
ஓ சரி சரி சரி. காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் அந்த சரக்கு, பார்த்துக்கோங்க.
1 lakhs வரலையும் இருக்கு.
ஸோ பியர் என்ன இருக்குது ஜி நம்மக்கிட்ட?
இதை காட்டுறது
ஆ, கம்மி ரேட்டில் இது இருக்குது, காஸ்ட்லி இது இருக்குது.
லோ பிரைஸ் 100,
ம், எவ்வளோ ஜி இது?
Black pearl 100.
ஆ, 100 rupees.
ஆமாம்,
பீர் வந்து ஸ்டார்டிங் அதுதான் இருக்குது.
ஸ்டார்டிங் தான் லோ பட்ஜெட்டு.
சரி. ஆ, அது
156 ஹை பட்ஜெட்டு காஸ்ட்லி.
இதுதான் காஸ்ட்லி இருக்கிறது நம்மக்கிட்ட இருக்கிறது அவ்வளோதான்.
ஆமாம்,
ஸோ கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இருக்கிறதுலே காஸ்ட்லி என்ன இவங்ககிட்ட 65. இது வந்து 65 ரூபாய். ஸோ நம்ம அண்ணா தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. உங்கள் பேர் என்ன? செல்வா. ஸோ நீங்கள் காரைக்கால் என்ன வந்தீங்கன்னா உங்கள் பாரோட பேர் என்னென்ன?
LSM பார் LSM.
எல்எஸ். நீங்கள் சப்போஸ் யாருன்னா காரைக்கால் வந்தீங்கன்னா இந்த எல்எஸ்எம் பார்க்கு வாங்க. நம்ம செல்வன் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாப்புல, நல்ல ஒரு சர்வீஸ் கொடுக்குறாரு, சூப்பராக சர்வீஸ் கொடுக்குறாரு. ஓகே அண்ணா. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். இந்த இடத்துக்கு வந்து வழியெலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா வந்து அண்ணா கெட்ட விஷயத்துக்கு வந்து நம்ம வழி காட்ட மாட்டோம். அதனால் வந்து இதெல்லாம் இந்த இடத்துக்குலாம் நீங்கள் வராதிங்க. நம்ம அப்படியே வந்து பஸ் ஸ்டாண்டு போயிட்டு ஊருக்கு கிளம்புவோம். ஸோ நம்ம அப்படியே போனோம்னா பஸ் வந்துடும்.